நாம யோகினிகள் பார்த்துட்டு வரோம். அதுல நாற்பதாவது யோகினி ஸ்ரீ ஜடாதேவி. இவள் எப்படி இருக்கிறாள்? மனித உடலும் ஆட்டின் தலையும் கொண்டிருக்கிறார். ஆடு என்னது? மென்மையானது. அதே மாதிரி நல்ல குணங்களை கொண்டது. அந்த மாதிரி இந்த யோகினியும் மென்மையானவள், நல்ல குணங்களை கொண்டவள். இவளுக்கு மனித உடல் இருந்தாலும் நான்கு கரங்களை கொண்டவள். ஒரு கரத்துல டமரு வச்சிருக்கா. இந்த டமரு எப்படி என்ன இருக்குன்னா, டமருங்கிறதே நாதம், ஒலியை எழுப்பக்கூடிய ஆற்றல் இருக்கு இல்லையா? இந்த டமருல இருந்து தான் நிறைய மந்திரங்கள் வருது, ஓம்ங்கிற ஒரு விஷயம் வருது அப்படிலாம் கூட நிறைய ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி டமருவின் ஒழிப்பதன் மூலம் மூலாதார சக்கரத்திலிருந்து அந்த சக்தி எழும்பி அநாகத சக்கரம், ஹார்ட் சக்கரால வரும்போது பல ஒலிகளை கேட்கிறோம் அப்படின்னு இந்த யோகினி வலியுறுத்துறா. அந்த ஒலியை கேட்கும் தன்மையையும் மந்திரங்களை, தனக்கான மந்திரங்களையும் சரிதான், இதுவரைக்கும் கிடைக்காத மந்திரங்கள் எல்லாம் தரக்கூடிய தேவி இவள்.